லால்குடி தேவேந்திரகுல வேளாளர் அறக்கட்டளை கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா வழக்கறிஞர் மல் மன்னர் மன்னன் தலைமையில் எஸ் முருகவேல் தொழிலதிபர் R Sekar I R S, Pichamuthu ex M L A போன்ற சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு பத்தாவது பன்னிரெண்டாவது வகுப்பில் சிறப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தும் இந்திரன் பயிற்சி மையம், தேவேந்திர குல வேளாளர் அறக்கட்டளை இணைந்து நடத்திய விழா இனிதே நடந்து முடிந்தது. கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வருடம் வருடம் மாணவர்களுக்கு பரிசுத்தொகை வழங்கும் தேவேந்திர குல வேளாளர் அறக்கட்டளை லால்குடி.